பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரனி ரப்பி பி திஸ்இன் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்து இந்த மண்ணுலகத்திலே உயர்ந்த குலமான மனிதர் குலத்திலே நம்மை ஆக்கினானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் ஆகட்டும். மேலும் மனிதரில் புனிதரான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே நம்மை ஆக்கினானே, அத்தகைய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு எல்லா புகழும் ஆகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை பற்றி எடுத்துரைக்கும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே அவர்களுடைய வாழ்க்கை முறையிலே உங்களுக்கு இருக்கிறது ஒரு முன்மாதிரி இருக்கிறது, அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எடுத்துரைக்கிறான். அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு எப்படி கட்டுப்படுவது, எந்தெந்த செயல்களை செய்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பிரியம் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும், இறைநேசராக மாறலாம் என்ற விஷயத்திலே நாம் அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டோமே ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வான் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமரனி ரப்பி பித்திஸ்இன், என்னுடைய இரட்சகன் எனக்கு ஒன்பது விஷயங்களை கொண்டு என்னை ஏவிருக்கிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதை பார்த்தோமேயானால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக கூறுவது என்னவென்று சொன்னால், ஹஷியத்தில்லா ஃபீ சிர்ரி வல் அலானியா, ஃபீ சிர்ரி வல் அலானியா, ரகசியமாக இருக்கும் பொழுதும் பரகசியமாக இருக்கும் பொழுதும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை மட்டும் அஞ்சுவது.
அதாவது நமக்கு சொல்லி புரிய வைக்கணுங்கிற அளவுக்கு தேவையில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம் எடுத்து புரட்டி பார்த்தோமேயானால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதத்திலும் பாவம் செய்ய செய்யக்கூடியவர்களாக இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் அவனால் மாசூமீன்கள், பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அது இரண்டாவது விஷயம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது சொல்கிறார்கள், வ கலிமத்துல் அத்லி ஃபிர் ரிதா வல் கலபதி ஃபிர் ரிதா ஃபில் கலபதி வர் ரிதா. அதாவது ஒரு மனிதன் நார்மலாக இருக்கும்போது நீதி வழங்குவது என்பது வேறு, ஒரு மனிதன் கோபத்தில் இருக்கும் பொழுது நீதி வழங்குவது என்பது வேறு. அந்த வகையிலும் கூட எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகர் எம் பெருமானார் தான், வேறு எவரும் கிடையாது என்று சொன்னாலும் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் யூதர்கள் கூட யகூதிகள் கூட ஒரு பிரச்சனை என்று வந்தால் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்துதான் தீர்ப்பு கேட்பார்கள் என்பதையும் நமக்கு பல சம்பவங்கள் உணர்த்துகிறது. அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னார்கள், வல் கஸ்து ஃபில் ஃபிக்ரி வல் கினா. தர்மம், தான தர்மம் செய்வது, சதக்கா செய்வது, எப்படிப்பட்ட நிலையில் செய்வது, ஃபில் ஃபிக்-, ஃபில் ஃபக்ரி ஏழ்மையிலும் செய்வது, வல் கினா செல்வந்தனாக இருக்கும் பொழுதும் செல்வந்தனாக இருக்கும் பொழுதும் தானம் தர்மம் செய்வது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை எடுத்து பார்த்தோமேயானால் அவர்களுக்கு எப்பொழுது ஒரு பொருட்கள் வர வருகிறதோ அதை அவர்கள் மட்டும் உண்டு கழித்ததாக நாம் பார்த்துவிட முடியாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விஷயம் அன்பளிப்பாகவோ வந்து, வந்து வந்திருக்கிறது என்று சொன்னால் அதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பங்கு வைத்து கொடுத்து விடுவார்கள். அவர்கள் வைத்துக் கொள்ளவே மாட்டார்கள், தனக்கென்று தனியாகவே ஒதுக்கிக் கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் வரலாறு. நான்காவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று தெரியுமா? அவர்கள் கூறுகிறார்கள், வ அன் உசில மன் கத்தஅனி, நான் ஏவப்பட்டிருக்கிறேன், என்னை எவர் துண்டித்து வாழ்கிறாரோ அவரையும் நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்றா என்பதாக நான் அல்லாஹ்விடத்திலிருந்து ஏவப்பட்டிருக்கிறேன் என்பதாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தபடியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, வஅல்தா மன் ஹர்ரமனி, எனக்கு தடுத்ததை எனக்கு எவர் தடுத்தாரோ அவருக்கு நான் கொடுக்க வேண்டும். இதுவும் இருக்கட்டும். ஆறாவதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது வஅௌஃபா அம்மன் லலமனி, எனக்கு யார் அநியாயம் செய்தாரோ அவருக்கு அவருடைய பாவத்தை நான் மன்னிக்க வேண்டும் என்பதாக நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த மூன்று விஷயத்திற்கும் நாம் பறைசாற்றும் விதமாக ஒரு நிகழ்வை பார்க்கலாம். என்னவென்று சொன்னால், ஃபத்ஹே மக்காவின் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் மக்காவிலிருந்து மதினாவுக்கு விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அப்படி விரட்டி அடிக்கப்பட்ட பொழுதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைக்கு அந்த மக்கா வந்த பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை துண்டித்த உறவுகளை திரும்பவும் மீண்டும் சேர்த்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அவர்கள் எதையெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தடுத்து வைத்திருந்தார்களோ அதையெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் செய்த போதிலும் ஃபத்ஹே மக்காவின் பொழுது அந்த மக்காவில் இருக்கக்கூடிய காபிர்களையும் மன்னித்தார்கள் என்பதுதான் வரலாறு. அது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் நம்மிடத்தில் இல்லாத, எங்களிடத்தில் என்னிடத்தில் இல்லாத ஒரு பண்பு என்றால் என்னவென்று சொன்னால், நமக்கு ஒருத்தர் தீங்கு செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவரை நம்ம பழி வாங்குற வரைக்கும் நம்ம ஓய மாட்டோம். அப்படிதான் ஒரு மனிதனுடைய இயல்பு. ஆனா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? வ அஃபுவ அம்மன் ஸலமனி, எனக்கு அநியாயம் செய்தவனை நான் மன்னிக்க வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிவிட்டு மட்டும் சென்று விடவில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தும் காட்டினார்கள் என்பதுதான் உண்மை. அதை பறைசாற்றும் விதமாக நாம் பார்த்தோமேயானால், பத்ர் போர் நடக்கிறது. பத்ர் போரிலே ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாளை வீசுகிறார்கள். இந்தா என்கின்ற பெண்ணுடைய தகப்பனாரை அவர்கள் அந்த போரிலே கொலை செய்து விடுகிறார்கள். அத்துடன் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. பத்ர் போரிலே ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணுடைய தந்தையை கொன்றதினால் மற்ற இன்னொரு போரில், உஹது போரில் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த குடும்பத்திற்கு வருகிறது. அந்த குடும்பத்தில் அந்த கொல்லப்பட்டவருடைய சகோதரருடைய அடிமைதான் வஹ்ஷி. வஹ்ஷி என்பவருக்கு அறிவிக்கப்படுகிறது, கண்மணி ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்து விட்டால் நீ உரிமையாகி விடுவாய் என்பதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த வஹ்ஷி என்ன செய்கிறார்? அவர் அடிமையா இருக்கிறார். பொதுவா அடிமையா இருக்கிறவங்க எப்பவுமே உரிமையாகணும்னா என்ன செய்யவும் தயங்க தயங்க மாட்டாங்க. ஏன்னா காலம் முழுக்க அடிமையா இருக்கிறவங்க அவங்கள வந்து உரிமையாக்குறதுக்கு ஒரு விஷயத்த சொல்லும் போது அதை செய்யறதுக்கு இவங்க ஆசைப்படுவாங்க, முற்படுவாங்க. அப்படி ஒரு அப்படி ஒரு கட்டத்திற்கு வஹ்ஷி தள்ளப்படுகிறார். வஹ்ஷி சொன்னவுடன் உஹது போரில் அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை கத்தல் செய்வதற்காக காத்திருக்கிறார்கள். முதலில் இது புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிற ஹதீஸ். இதுக்குன்னு ஒரு பாடமே இருக்கு தனியா. பாபு கசுவத்துல கத்தலல ஹம்சா அப்படின்னு சொல்லி ஒரு பாடமே இருக்குது. அந்த பாடத்துல சொல்லக்குள்ள ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வந்து உஹது போர்ல முதல்ல இப்னு சபா அப்படிங்கிற ஆள்கிட்ட போய் மோதுவாங்க, சண்டையிடுவாங்க. அந்த இப்னு சபாங்கிறவன் யாரு தெரியுமா? அவன் பேரே சபா, கீறி கிழிக்கக்கூடிய ஒரு உயிரினத்துடைய பேர் அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அவனுடைய குணமே மூர்க்க குணம்தான். யாரை பார்த்தாலும் அவன் சண்டை போடுவான், அவன்கிட்ட இரக்க குணமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து உஹது போர்ல கை சுண்டி கூப்பிடுறான், சண்டைக்கு வாங்கன்னு. அப்படி கூப்பிடும் பொழுது நேருக்கு நேராக மோதுவதற்காக ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் களத்தில் இறங்குகிறார்கள். இறங்குவது மட்டுமல்லாமல் ஹம்சா ரலியல்லாஹு அதில் வெற்றியும் பெறுகிறார்கள். இந்த வஹ்ஷி என்ன செய்யறாரு? ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க போகும்போது விட்டுறாரு, அவங்கள கொல்லல, விட்டுடுறாரு. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் வந்து செல்கிறார்கள். அவனிடத்துல சண்டையிட்டு வெற்றி பெற்று விட்டு திரும்ப வருகிறார்கள். திரும்ப வரும் பொழுது ஒரு குன்றின் பக்கத்துல போய் ஒரு பூ செடிகளுடைய குன்று பக்கத்துல போய் இந்த வஹ்ஷிங்கிறவர் மறைஞ்சிட்டு படுத்திருக்காரு. நேரா ஒரு ஆளை தாக்குனா அந்த ஆளை திருப்பி தாக்குவாரு, தன்னை தற்காத்துக்குவாரு. ஆனா மறைஞ்சிருந்து தாக்கும் பொழுது எங்கிருந்து தாக்குவாரு, எப்படி தாக்குவாருன்னே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த வஹ்ஷிங்கிறவங்க மறைஞ்சு இருக்கிறாங்க. மறைஞ்சிருந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தன்னுடைய அம்பை ரெடியா வைத்துக் கொண்டிருக்காங்க. ஹம்சா ரலியல்லாஹு வராங்க. வரும்பொழுது அந்த வஹ்ஷி என்பவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய அம்பை நான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொப்புளுக்கு கீழ் உள்ள வயிற்று அடி வயிற்று பகுதியில என்னுடைய அம்பை நான் இறக்கினேன், குத்தினேன். அந்த அம்பு முதுவலியா பின்னாடி வந்துருச்சு. அவங்க அப்படியே மல்லாக்க விழுந்துட்டாங்க, ரத்தம் ஓடியே இறந்து போனாங்க என்பதாக அந்த வஹ்ஷி சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட வஹ்ஷியை கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள். அவர்களுக்கும் இஸ்லாத்தில் நுழைய ஒரு வாய்ப்பளித்தார்கள் என்பதுதான் இங்கே முக்கியம். அது மட்டுமல்ல, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஏவப்பட்டிருக்கிறார்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள். வ ஐ யகூன வ யகூன சும்தி ஃபிக்ரன் வ நுத்கி திக்ரன்.
நுத்துக்கி திக்ர நதுரி இபரத்தன், அதாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்தித்தால் அல்லாஹ்வை பற்றி சிந்திக்க வேண்டும், பேசினால் அல்லாஹ்வை பற்றியே பேச வேண்டும், அவர்களுடைய படிப்பினை எல்லாம் அல்லாஹ்வை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எதை கேட்டோமோ அதனின் பிரகாரம் நானும் நீங்களும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாய்ப்பளிப்பானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய சிறு உரையை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.